தற்போதைய சவால்களை மேலும் சிறப்பாக எதிர்கொள்ள ஏதுவாக காலத்துக்கு ஒவ்வாத குற்றத்தடுப்புச் சட்டங்கள் சிலவற்றை மதிப்பாய்வு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருப்பதாக புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத்துறை கருதுகிறது. உள்துறை அமைச்சால் மறு ஆய்வுக்கு முன்மொழியப்படும் சட்டங்களில் சூதாட்டம், விபச்சாரம் மற்றும் வாகன திருட்டு ஆகியவற்றில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கான தண்டனைகளையும் உட்படுத்தியிருப்பதாக அத்துறையின் இயக்குநர் Datuk Seri Mohamed Shuhaily Mohamed Zain கூறினார். குற்றவாளிகளின் யுக்திகள் அடுத்த கட்டத்திற்கு சென்றுவிட்ட நிலையில் இன்றைய தேதிக்கு மேற்கண்ட சட்டங்கள் பொருத்தமற்றதாகவோ அல்லது மிகவும் மென்மையானதாகவோ பார்க்கப்படுகின்றன என்றார் அவர். தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக சூதாட்டம் மற்றும் விபச்சாரம் போன்ற குற்றங்கள் அதிநவீனமாக வளர்ந்துள்ளன. உதாரணமாக, விபச்சார கும்பல்கள் இப்போதெல்லாம் ஒரு நிலையான இடத்திலிருந்து செயல்படுவதில்லை. முன்பதிவுகள் கூட தொலைபேசி மூலம் செய்யப்படுகின்றன. கட்டணமும் இணையம் வாயிலாகவே மாற்றப்படுகிறது. தவிர ஒரு விலைமாது கைது செய்யப்பட்டால் அந்த ஒழுங்கின செயல் இருவரின் சம்மதத்துடனேயே நடக்கிறது என்றும் அதில் பண பரிவர்த்தனை இல்லை என்றும் கூறி தப்பித்துக் கொள்ள வாய்ப்புண்டு. ஆக அதில் பாதிக்கப்பட்டவர் யார் என்பதை அடையாளம் காண முடியாததால் யாரையும் கைது செய்ய முடியாமல் போவதாக டத்தோஸ்ரீ முகமது ஷுஹைலி கூறினார். எனவே காலத்திற்கேற்ற வகையில் சட்டங்களை புதுப்பிக்க நேரம் வந்துவிட்டதாக புக்கிட் அமானில் பத்திரிகையாளர்களுடனான சிறப்பு சந்திப்பின் போது அவர் சொன்னார். கணினி முறையிலான வாகன பரிசோதனை மையமான புஷ்பாகாமிலிருந்து வெளியேறிய கையோடு லாரிகளையும் பேருந்துகளையும் நிறுத்தி தனியொரு பரிசோதனையை நடத்துகிறது சிலாங்கூர் சாலை போக்குவரத்து துறை. வாகனங்களின் பிரேக், டயர், விளக்குகள் போன்றவை அதில் பரிசோதிக்கப்படுகின்றன. குறிப்பாக டயர்கள் மீது அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. டயர்கள் மோசமான நிலையில் இருந்தால் லாரியோ பேருந்தோ செயல்படுவதிலிருந்து உடனடியாக தடை செய்யப்படும். கடந்த ஆண்டு தாங்கள் தொடங்கிய இந்த ஆப்ஸ் புஷ்பாகாம் சோதனையில் இதுவரை 10 கனரக வாகனங்கள் தோல்வி கண்டிருப்பதாக அத்துறையின் இயக்குநர் அஸ்ரின் புர்ஹான் கூறினார். சோதனையில் தோல்வி காணும் வாகனங்கள் புஷ்பாகாமில் மற்றொரு பரிசோதனையை மேற்கொள்ள உத்தரவிடப்படும் என்றார் அவர். ஷாலாமில் நேற்று நடைபெற்ற ஆப்ஸ் பஸ் டெர்மினல் சோதனை நடவடிக்கையின் போது அஸ்ரின் செய்தியாளர்களிடம் பேசினார். அதில் 1701 பேருந்துகள் சோதனையிடப்பட்டதில் 34 வகையான குற்றங்களுக்காக 25 பேருந்துகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டன. தொடர்ந்து வலப்புற பாதையிலேயே செல்வது, தேய்ந்து போன டயர்கள், விரிசலடைந்த கண்ணாடிகள், இரண்டாவது ஓட்டுநர் இல்லாதது ஆகியவை அக்குற்றங்களில் அடங்கும்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலின் ஆரம்பம்.
சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு சித்தியாவான் வட்டாரம் சங்காட் குரிங் எனும் இடத்தில் சொந்த பெற்றோராலேயே முன்பின் தெரியாத குடும்பத்தின் வீட்டு வாசலில் விட்டுச் செல்லப்பட்ட சிறுமி இன்று வளர்ந்து அடையாள ஆவணம் எதுவுமின்றி அவதிப்படுகிறார். குமார் ரம்பாவதி தம்பதியரின் மகள் நிஷாலினி 4 வயதாக இருக்கும்போது விட்டுச் செல்லப்பட்டார். அக்குடும்பத்தின் பாதுகாப்பில் சிறிது காலம் தங்கியிருந்த நிஷாலினி பின்னர் மஞ்சோங் இந்து சபா சனாதன ஆசிரமத்தில் சேர்க்கப்பட்டு இதுநாள் வரை அங்கேயே வளர்ந்து வருகிறார்.
எனக்கு 4 வயசு இருக்கிறப்ப எங்கள் அப்பா என்னை சங்காட்கூரிங்கில் முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்க வீட்டு வாசல்லே விட்டுட்டு போயிட்டாங்க. எனக்கு என் பேர் நிஷாலினி, எங்கள் அப்பா பேர் குமார், எங்கள் அம்மா பேர் ரம்பாவதின்னு ஞாபகம் இருக்குது. ஆனால் எனக்கு இன்ன வரைக்கும் எந்த பிறந்த சுறாவும் இல்லை, எந்த அடையாளமும் இல்லை. அதனால் என்னால் இப்போ ஸ்கூலுக்கும் போக முடியல, ஹாஸ்பிட்டலுக்கும் போக முடியல, எந்த உதவியும் கைக்கு கிடைக்க மாட்டேங்கிது. என்னை அந்த வீட்டை சேர்ந்தவங்க என்னை அஞ்சாறு மாதத்துக்கு பிறகு ஆசிரமத்தில் சேர்த்தாங்க. எனக்கு ஆசிரமத்தில் எவ்வளோ நல்லா தான் பார்த்தாலும், அங்கிளும் எவ்வளோ நல்லா பார்த்தாலும் என்னோடய எதிர்காலமே ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. என்னோடய இந்த அவல நிலையை பார்த்து அரசியல் அல்லது அரசு அதிகாரிகள் யாராவது உதவி செய்யும் முன் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
பிறப்புச் சான்றிதழ் உள்ளிட்ட அடையாள ஆவணம் எதனையும் அவரது பெற்றோர் நிஷாலினியுடன் விட்டுச் செல்லவில்லை. ஆரம்ப பள்ளி கல்வியை எப்படியோ முடித்த நிஷாலினி 13 வயதில் இடைநிலை கல்வியை மேற்கொள்வதில் பிரச்சனையை எதிர்நோக்குகிறார். எனவே மகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பெற்றோர்களாகிய குமார் ரம்பாவதி பிள்ளையை தேடி வருமாறு புருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினரின் இந்தியர் நலப்பிரிவு சிறப்பு அதிகாரி தினகரன் கோவிந்தசாமி கேட்டுக்கொண்டார். அவரை தெரிந்த பொதுமக்களும் உதவுமாறு தினகரன் கேட்டுக்கொண்டார்.
ஸோ இந்த வீடியோ காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சம்பந்தப்பட்ட நிஷாலினியோட தகப்பனார் பேர் வந்து குமார், தாயார் பேர் வந்து ரம்பாவதி. 2014 சம்பந்தப்பட்ட சங்கர்புரிங்கில் விக்னேஸ்வரி என்ற ஒரு வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பல பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி இருந்த போதிலும் இன்னைக்கு கடந்த ஒரு 10-11 வருஷமாக இன்னைக்கு இந்து சபா சனாதன ஆசிரமத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வந்து இருக்காங்க இங்கே. அதற்கு வந்து முதல்ல நான் வந்து ஐயா இரமன் ஐயாவுக்கு வந்து நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இது குறித்து மாவட்ட சமூக நல இலாக்கா அதிகாரியை தொடர்பு கொண்டு இந்த நிஷாநிலையை வந்து அண்ணா அங்கா அவங்கள அண்ணா அங்காட்டா எடுக்கிறதுக்கான ஷேராட்டம் கேட்டிருக்கேன். அதுக்கும் அவங்க நிறைய டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து தீர்வு காணணும்னாக்கா நிச்சயமாக அவங்க சம்மந்தப்பட்ட அவங்க அப்பா குமார் மற்றும் அவங்க தாயார் வந்து பத்மா ரம்பாவதி நிச்சயமாக இந்த குழந்தையோட வருங்காலத்தை வந்து கருத்தில் கொண்டு இந்த குழந்தை படிக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. இந்த வாழ்க்கையை வந்து இன்னமும் பிரகாசமாக இருக்கணும்னு சொல்லி இந்த காணொலியை பார்க்குற ஒவ்வொரு மலேசியர்களும் வந்து நிச்சயமாக அவரோட தகப்பனார் குமாரை வந்து கண்டுபிடிச்சி கொடுப்பீங்கன்னு சொல்லி இந்த வீடியோ காணொலி செய்கிறேன்.
ஆசிரமத்தில் என்னத்தான் நன்றாக பார்த்து கொண்டாலும் அடையாள ஆவணங்கள் இல்லாததால் தனது எதிர்காலமே கேள்விக்குறியாகியிருப்பதாக நிஷாலினி கூறுகிறார். படிப்பு தடைப்படுவது ஒரு புறம் இருக்க, மருத்துவமனை சலுகை கூட தனக்கு கிடைப்பதில்லை. எல்லாவற்றுக்கும் அடையாள பத்திரமே தடையாக உள்ளது. எனவே தனது எதிர்காலம் தொடர்ந்து கேள்விக்குறியாகாமல் இருக்க அரசு அதிகாரிகளோ அரசியல் கட்சியினரோ தனக்கு உதவ வேண்டுமென நிஷாலினி கேட்டுக்கொண்டார். பினாங்கில் BORR எனப்படும் பட்டவத் வெளிவட்ட சாலையில் சட்டவிரோத மோட்டார் சைக்கிள் பந்தயத்திற்கு எதிரான ஒருங்கிணைந்த நடவடிக்கையில் 10 மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அதோடு கவனக்குறைவாகவும் ஆபத்தான முறையிலும் மோட்டார் சைக்கிளை ஓட்டியதாக நம்பப்படும் ஓர் ஆடவனை போலீசார் கைது செய்தனர். ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:45 மணி முதல் இரவு 9 மணி வரை மேற்கொள்ளப்பட்ட அச்சோதனை நடவடிக்கையின் போது பல்வேறு போக்குவரத்து விதிமீறல்களுக்காக 111 சம்மன்களும் வெளியிடப்பட்டன. பினாங்கு துறைமுகத்திலிருந்து வெளியேறும் பாதை மற்றும் BORR இரு திசைகளிலும் உள்ள அனைத்து நுழைவு மற்றும் வெளியேறும் வழிகளையும் மூடிய போலீசார் பின்னர் அப்பகுதியில் 90 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் 132 நபர்களை கைது செய்தனர். போலீசிடமிருந்து தப்பிக்க அவர்கள் ஆக்ரோஷமாக செயல்பட்டனர். எனினும் அவர்களை தடுத்து நிறுத்த உரிய நடவடிக்கை மேற்கொண்டோம் என செப்ராங் பிராய் உத்தாரா போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அன்வார் அப்துல் ரஹ்மான் தெரிவித்தார். அனைவரையும் மாவட்ட போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று பின்னர் 10 மோட்டார் சைக்கிள்களை பறிமுதல் செய்து 21 வயது ஆடவனை அவர்கள் கைது செய்தனர். போலீசிடமிருந்து தப்பிக்கும் முயற்சியில் மோட்டார் சைக்கிளோட்டிகள் சாலையின் எதிர் திசையில் புகுந்தோடுவதும் சிலர் மோட்டார் சைக்கிள்களை சாலை தடுப்புச் சுவருக்கு மேல் தூக்குவதும் முன்னதாக வைரலான 40 வினாடி வீடியோவில் தெரிந்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கடல் மார்க்கமாக சட்டவிரோதமாக நாட்டுக்குள் நுழைந்து வெளியேற முயன்ற 11 கள்ளக்குடியேறிகள் ஆப்ஸ்தாரிங் ஞா 1 சோதனையில் கைதாகியுள்ளனர். ஸ்லாங்கூர் சுங்கை பெசார் ஜலன் அங்கேரிக்கில் உள்ள ஹோட்டல் அறையில் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு அச்சோதனை மேற்கொள்ளப்பட்டது.
அதில் 5 பெண்கள் உட்பட 21 வயது முதல் 45 வயதிலான 10 இந்தோனேசிய பிரஜைகள் கைதாகினர். மேற்கொண்டு விசாரணை நடத்தியதில் கள்ள குடியேறிகளை கடத்திக் கொண்டு வருபவன் என நம்பப்படும் 38 வயது இந்தோனேசிய ஆடவரும் கைதானார். அவர்களில் எவருக்கும் முறையான பயணப்பத்திரம் இல்லை என பொது நடவடிக்கை படையின் கமாண்டர் ஜஃப்ரி முகமது கூறினார். 2 வாகனங்கள், கைபேசிகள் என மொத்தம் 83,500 ரிங்கிட் மதிப்பிலான பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைதானவர்களும் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களும் மேல் நடவடிக்கைக்காக சபா பெர்ணம் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக ஜஃப்ரி கூறினார்.
மலேசியாவில் முதல் முறையாக என்ரிகோஸ் நிறுவனம் மாட்டுப் பொங்கல் விழாவை பெரிதளவில் கொண்டாடவிருக்கின்றது. கிராம சூழலுடன் மாட்டு வண்டி கண்காட்சி, பாரம்பரிய விளையாட்டுகள், ஜல்லிக்கட்டு கண்காட்சி உள்ளிட்ட பல நிகழ்ச்சிகளை நடத்தப்பட உள்ளன. இந்த சிறப்பான விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் திருநாளை அனுபவிக்க உங்கள் அனைவரையும் என்ரிகோஸ் அழைக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொள்ள www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள் அல்லது 012-5522845 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
தினமும் Enrico's.
செம்மறியாட்டு அம்மை மற்றும் ஆட்டு அம்மை நோய் பரவல் காரணமாக ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் ஐரோப்பாவில் உள்ள பல நாடுகளிலிருந்து பண்ணை விலங்கு இறைச்சி இறக்குமதிக்கு சீனா தடை விதித்துள்ளது. செம்மறி ஆடுகள், கோழி மற்றும் பிற விலங்குகளும் அவற்றில் அடங்கும். பண்ணை விலங்குகளை உட்படுத்தி பல நாடுகளில் இந்நோய் பரவுவதாக WHO எனப்படும் உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து இத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. பதப்படுத்தப்பட்ட மற்றும் பதப்படுத்தப்படாத இறைச்சிகளுக்கும் இத்தடை பொருந்தும். சீனா விதிக்கும் தடையால் பாதிக்கப்படும் நாடுகளில் Ghana, Somalia, Qatar, Congo, Nigeria, Tanzania, Egypt, Bulgaria, கிழக்கு திமோர் உள்ளிட்டவையும் அடங்கும். செம்மறி ஆட்டு அம்மை, ஆட்டு அம்மை பரவலால் பாலஸ்தீனம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், நேபாளம், வங்காளதேசம் ஆகிய நாடுகளிலிருந்தும் செம்மறி ஆடுகள் மற்றும் ஆட்டிறைச்சி சார்ந்த பொருட்களின் இறக்குமதிக்கு பெய்ஜிங் தடை விதித்துள்ளது. அதே காரணங்களுக்காக ஜெர்மனியிலிருந்தும் மேற்கண்ட இறைச்சிகளை இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. சீனா உலகின் மிகப்பெரிய இறைச்சி இறக்குமதியாளர் என்பதால் இத்தடை உலகளவில் இறைச்சி தொழிலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஜோஹர் சிங்கப்பூர் மக்களே, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival 24 ஜனவரியிலிருந்து 2 பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.